கண்களும் கவி பாடுதே பகுதி 9. மூன்று பேருமே சோர்ந்து போய் அந்த பார்க்கில் வந்து அமர்ந்து விட்டனர். நல்ல வேளை அன்பு, நீ சொன்ன மாதிரி நாமளே போய் வாலண்டியரா போலீஸ்கிட்ட சொன்னதால தப்பிச்சோம். இல்லைன்னா அவங்களே நம்மளை விசாரணை கள்ளி தூக்கிட்டு போய் வெளுத்திருப்பாங்க போல என்று சேகர் சொல்ல, டேய் உங்களை கொல்ல போறேன், எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தாண்டா காரணம். அந்த ஃப்ராடு கும்பல் பத்தி சரியா விசாரிக்காம நம்ம இப்ப எவ்வளோ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம் தெரியுமா என்று அன்பு ஆத்திரமாக கத்திவிட்டான். அவன் கோபத்தில் இருவருமே சற்று நடுங்கி விட்டனர். நீங்க நினைக்கிற மாதிரி பிரச்சனை இதோட முடியல. நம்ம ஆபீஸ் மேல கள்ள தூக்கி போட்டு மக்கள் கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ரெடி பண்ண ஆட்ல நடிச்ச 2 ஆர்டிஸ்டுக்கு வேற கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. நீத்து இப்பதான் ஃபோன் பண்ணா, அவங்க அப்பா நம்ம மேல ரொம்ப கோபமா இருக்காராமா. நம்ம 3 பேரையும் சுட்டு தள்ள போறேன்னு துப்பாக்கியோட சுத்திட்டு இருக்காராம். ஐயோ, அப்ப என்னடா பண்றது என்று விமல் திகிலுடன் கேட்க, என்ன பண்றேன்னு என்கிட்டயே கேக்குறியா? பேசாம என்ன மன்னிச்சிடுங்க அங்கிள் அப்படின்னு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட சரண் அடைஞ்சிரு. அங்கிளா? டேய் பேசாம சேட்டு அங்கிள உண்மையான மாமாவா கரெக்ட் பண்ணிட்டா என்று விமல் புது யோசனையோடு துவங்கினான். அன்பு அவனை எரித்து விடுவது போல் பார்த்து கொண்டிருக்க, என்ன அவருக்கு ஃபிகர் எதுவும் கரெக்ட் பண்ணி கொடுக்க போறியா என்று சேகர் அவன் தாடியை தடவிக்கொண்டு கேட்டான். இல்லடா, நீத்துக்கு எப்பவுமே அன்பு மேல ஒரு க்ரஷு காதல் எல்லாம் இருக்கு, அன்பு மட்டும் கொஞ்சம் என்று அவனை திகிலுடன் பார்த்தபடி விமல் இழுக்க, அவன் சொல்ல வந்த விஷயம் அன்புக்கு சட்டென புரிந்து போனது. ஆத்திரத்தோடு அவனை நெருங்கி வந்தவன் அவன் சட்டையை கொத்தாக பிடித்து, டேய் நீங்க அவசரப்பட்டு பண்ண தப்புக்கு நான் என் வாழ்க்கையை பாழாக்கணுமா? அன்பு கொஞ்சம் நிதானமா இருடா என்று சேகர் இருவரையும் பிடித்து நிறுத்தியிருந்தான். அன்பு, நாங்க பண்ண தப்பு தான், ஆனா நீ விசாரிக்காம ஏன் ஒத்துக்கிட்ட? பழிய எங்க மேல மட்டும் போடாத, நடந்ததுக்கு நம்ம 3 பேரும் தான் பொறுப்பு, அதை முதல்ல நீ ஒத்துக்கோ என்று சேகர் நிதானமாக சொன்னான். அன்புக்கு என்னதான் கோபம் இருந்தாலும் அவன் சொன்ன வார்த்தைகளில் இருந்த உண்மையை அவனால் மறுக்க முடியவில்லை. கைகளை மடக்கி தன் சினத்தை கட்டுப்படுத்தி கொண்டவன், ஒத்துக்கிறேன்டா, என் மேலையும் தப்பு இருக்கு, ஆனா அதுக்காக என்ன மட்டும் போய் அந்த ஈட்டிக்கார குடும்பத்துல மாட்டிவிட பாக்குற? சும்மாவே அந்த ஆளு வட்டி கொடுக்காதவங்களை என்னென்ன கொடுமைப்படுத்துவான் தெரியுமா? இல்ல அன்பு, நீ ஏன் கல்யாணம் வரைக்கும் போற? நாம இந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளிவர வரைக்கும் அவகிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா பேசி பழகு. ஒரு 2 வருஷம் ஜஸ்ட் பழகி பார்ப்போம்னு சொல்லிப்பாரு. நான் அப்படி கேட்டா அவ என்ன செருப்பால் அடிப்பா என்றான் அன்பு. இல்ல அன்பு, அவ நம்ம ஊர் பொண்ணுன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா அவதான் நார்த் இந்தியன் ஆச்சே, அங்க இதெல்லாம் ரொம்ப சகஜம். நீ எப்பவும் போல இல்லாம அவகிட்ட கொஞ்சமா சிரிச்சு மட்டும் பேச அது போதும். அப்புறம் நாம ஒன்னும் அவங்க கிட்ட வாங்கின பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல போறது இல்லையே, கொஞ்சம் அவகாசம் தானே கேட்க போறோம். அது வரைக்கும் அவளை உன் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி நடத்து, அதுக்கப்புறம் நடக்கிறத அப்புறம் பார்ப்போம். போடா லூசு, அவளை எல்லாம் அவ்வளோ ஈஸியா ஏமாத்த முடியாது. அதுவும் இல்லாம நம்ம சுயநலத்துக்காக ஒரு பொண்ணோட உணர்ச்சிகளோட விளையாடுறதுல எனக்கு விருப்பம் இல்லை என்று அன்பு தீர்மானமாக சொன்னான். சரி அன்பு, நான் வெளிப்படையாவே உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உனக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்? அதாவது மனைவியா உனக்கு வரப்போறவகிட்ட நீ என்னென்ன எதிர்பார்ப்பு வச்சிருக்கன்னு சொல்லு என்று சேகர் கேட்க, இப்ப எதுக்குடா இந்த கேள்வி கேக்குற என்று அன்பு மறுக்க, டே சும்மா சொல்லுடா, என்ன நல்லா அழகான பொண்ணு, என் கனவுக்கு துணையா ஆதரவா நிக்கிற பொண்ணு வேணும். நீ சொல்ற இந்த எல்லா தகுதியும் நீத்துவுக்கு நிறையவே இருக்கு. அவ அழகை பத்தி கேட்கவே வேண்டாம். அவங்க அப்பா மல்டி மில்லியனரு, உனக்கு பின்னால பணப்பிரச்சனையே வராது, கொஞ்சம் யோசிடா என்று சேகர் சொல்ல, எல்லாம் சரிதான்டா, ஆனா எனக்கு அவளை பார்த்ததும் எந்த லவ்வும் ஃபீலிங்கும் வரலையே. அது மட்டும் இல்ல, அவங்க அப்பா வட்டி கடைக்காரன், பின்னால எனக்கும் அவளுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா என்னை அடியால விட்டு போட்டு தள்ளிடுவான்டா. டே அப்படியெல்லாம் ஆகாதுடா, நீத்து உன்னை ரொம்ப டீப்பா லவ் பண்றா. நம்ம தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, நாம நேசிக்கிற பொண்ணை விட நம்மள நேசிக்கிற பொண்ணை கட்டிக்கிட்டா வாழ்க்கை அமோகமா இருக்குமா என்று விமல் ஆரம்பிக்க, நீ தத்துவம் எல்லாம் பேசாத டே சேகர், முதல்ல அவன் வாயை மூடிட்டு இருக்க சொல்லு, இல்லை என் வாயில ஏதாவது கெட்ட வார்த்தை வந்துட போகுது என்று அன்பு கத்த, டே நீ சும்மா இருடா அன்பு, நீ வீட்டுக்கு போய் பொறுமையை யோசிச்சு பாரு. நீயா உன் எதிர்காலத்தை பத்தி நல்ல முடிவா எடு. நீயா உன் எதிர்காலத்தை பத்தி ஒரு நல்ல முடிவா எடுத்தா உனக்கு நீத்து மாதிரி ஒரு தேவதை கிடைப்பா. இல்ல இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க வீட்டுல ஆதர மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து வச்சு கட்டுடா தாலின்னு கட்ட வச்சிடுவாங்க. உனக்கு எது நல்லதுன்னு நீயே யோசிச்சு முடிவு பண்ணு என்ற சேகரும் விமலும் கிளம்பியிருந்தார்கள். டேய் இப்ப எதுக்குடா ஆதிர பேரை இழுத்த, அவன் மனசு ஒருவேளை அவ பக்கம் சாஞ்சிட்டா என்ன பண்றது என்று விமல் சேகரிடம் கலவரத்துடன் கேட்டான். அதுதான் இல்ல, அவனுக்கு எப்பவும் ஆதிரையும் அவனையும் சேர்த்து வச்சு பேசினா பிடிக்காது. நீ வேணா பாரு, நாளைக்கு காலையில நீத்து எனக்கு ஓகேன்னு சொல்லுவான். சேகர் கணிப்பு சரியாகவே இருந்தது. மறுநாள் அன்பு அவர்களிடம், நல்லா யோசிச்சு பார்த்தேன், நீத்துவ எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க அப்பா ரவுடியா இருந்தாலும் அவ என்கிட்ட ரொம்ப பாசமா தான் இருக்கா. நம்ம கம்பெனியும் இந்த நிலைமையிலேருந்து அவன் நினைச்சாதான் காப்பாற்ற முடியும். சோ என்று அவன் இழுக்க, வெரி குட் டெசிஷன்டா, இனிமே பாரு உன் வாழ்க்கை எங்கேயோ போக போகுது என்று சேகர் உற்சாகமாக சொன்னான். சூப்பர்டா மச்சான், வாழ்த்துக்கள். ஆனா எனக்கு ஒரே சந்தேகம், நீ அப்போ நீத்துவ லவ் பண்ற மாதிரி நடிக்க போறியா இல்ல நிஜமாவே லவ் பண்ண போறியா என்று விமல் கேட்டுவிட, இவன் வேற வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன்றானே, வெண்ண திரண்டு வரும்போது பானையை உடைச்சிடுவான் போல என்று மனதுக்குள் புலம்பிக் கொண்ட சேகரோ, நீ கொஞ்சம் சும்மா இரண்டா என்று அவன் உதடுகளை கடித்து எச்சரிக்க, என் சுயநலத்துக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பாழாக்குற அளவுக்கு எங்க வீட்டுல என்ன கெட்டவனா வளர்க்கல. அவளை முத முதலா பார்த்தபோது காதல் வரல, ஆனா ஒரு ஈர்ப்பு இருந்தது. நான் இனி அவளை நெருங்கி பழகும்போது அந்த ஈர்ப்பு உணர்வு இனி காதலா மாறும் அப்படின்னு நம்புறேன். இல்ல நிச்சயம் காதலா மாறும் என்று அன்பு சிறு நம்பிக்கையுடன் சொன்னான். சூப்பர்டா, இனி நீ தொட்டதெல்லாம் உனக்கு வெற்றிதான் மாப்ள என்று அவன் நண்பர்கள் உற்சாகமாக பாராட்டினார்கள். தன் மகளுக்காக என்று நீத்துவின் தந்தை அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி மோசடிக்கும் அந்த விளம்பரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தன் பணபலம் கொண்டு போலீஸ் மூலம் நிரூபித்திருந்தார். அதன் பிறகே அவர்கள் ஆபீஸை திறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருந்தார்கள். அவள் தந்தை தடுத்தும் நீத்து அவர்களின் அடுத்த விளம்பரப்படத்தில் நடிக்கத் தொடங்கியிருந்தாள். அதுவரை நீத்துவிடம் நெருக்கம் காட்டாத அன்பு மெல்ல மெல்ல அவளிடம் சிரித்து பேசத் துவங்கினான். அவளுக்கோ ரெக்கை கட்டி வானத்தில் பறப்பது போன்ற உணர்வு. விடுமுறை நாட்களில் தனியாக சந்திக்கத் தொடங்கினார்கள்.
அன்புக்கும் அவளுடன் பொழுதை கழிக்கும் பொழுது இன்பமாகவே தோன்றியது. அவன் பிறந்த நாளுக்கு பல லட்சம் மதிப்புள்ள பைக்கை அன்பளிப்பாக பரிசளித்தாள். அவள் அவனுக்காக பார்த்து பார்த்து செய்த அந்த அக்கறை அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. அந்த உணர்வு அவனுக்குள் இப்போது காதலாக மலரத் தொடங்கியது. அவனும் ஒரு அழகான மாலை பொழுதில் கடற்கரையில் அவள் முன் மண்டியிட்டு பூங்கொத்தை கொடுத்து தன் காதலை சொன்னான். அவள் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். ஆச்சரியத்தில் பேச மொழி இல்லாமல் தன் வாயை மூடிக்கொண்டவள் கண்களில் ஆனந்தம். Thank you Anbu, I love you too என்றவள் அவனை இறுக தழுவிக்கொண்டாள். அன்பு, நான் இந்த நாளுக்கு தான் எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? என்னை ரொம்ப நாள் காத்துட்டு இருக்க வச்சுட்டீங்க. பட் இப்போ எனக்கு இந்த ஒரு கண்டிஷன் இருக்கு. அது என்னன்னா, ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணம் பண்ண முடியும். எனக்கு அதுக்குள்ள ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும் என்றாள். அஃப்கோர்ஸ் எனக்கும் என் கம்பெனியை ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு வந்து செட்டில் ஆகணும். That's a good idea to wait. அது வரையில லவ் பண்ணுவோம் என்று காதலுடன் அவன் அவள் கன்னத்தை மென்மையாக வருட, ஷியோர் ஹனி, உங்களுக்கு இந்த மாதிரி ரொமான்டிக்கெல்லாம் பேச வருமா? வாவ், லக்கி மீ என்று அவள் உற்சாகமாக சொல்ல அவர்கள் நாட்கள் இனிமையாக கரைந்தன. நீத்துவின் தந்தை பணம் கேட்டு மிரட்டுவதை நிறுத்தியிருந்தார். அன்று ஆபீஸ்க்கு வந்திருந்த நீத்து, அன்பு, அப்பா கிட்ட சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் வருஷம் டைம் வாங்கியிருக்கேன், அதுக்குள்ள எப்படியாவது அந்த கடனை அடைச்சிடுங்க என்றாள். ஷியோர் நீத்து, கிட்டத்தட்ட 10 ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருக்கோம், I can definitely make it என்று அவன் நம்பிக்கையுடன் சொன்னான். அப்புறம் அன்பு, நான் போன வாரம் ஆடிஷன் போனேன்ல, அந்த டைரக்டருக்கு என்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. அடுத்து அவர் இயக்க போற வெப் சீரிஸ்ல என்னை ஹீரோயின் ஆக்க போறேன்னு சொல்லியிருக்காரு என்றாள் அவள் உற்சாகமாக. வெப் சீரிஸா? ஏன் சினிமால தானே நடிக்க போறேன்னு சொன்ன? சினிமானா என்ன, வெப் சீரிஸ்னா என்ன என்று அவள் அதட்ட, இல்லை நீத்து, இப்ப வர வெப் சீரிஸ்லாம் இன்டிமேட் சீன்ஸ் நிறைய வச்சிடுறானுங்க என்று அன்பு சொல்ல, சோ what, தேவைப்பட்டா கொஞ்சம் கிளாமர் காமிக்கத்தான் செய்யணும், நெருங்கியும் நடிக்கணும் அன்பு. நான் ஏன் உன்னை சூஸ் பண்ண தெரியுமா? நீயும் மீடியாவில் இருக்கனால என்னை புரிஞ்சுக்குவேன்னு நினைச்சேன். சோ டிசப்பாயிண்டட் வித் you என்று கோபமாக அவள் சென்று விட்டாள். அவள் சென்ற பின் உள்ளே வந்த சேகரும் விமலும் அவன் எதிரில் வந்து அமர்ந்தனர். என்னடா நீத்து கோவமா போற மாதிரி தெரியுது என்று சேகர் கேட்க, ஆமாண்டா என்று அவன் நடந்ததை சொல்ல, அது ஒன்றும் இல்லடா, உன்னை நம்ம ஃபேவரட் நடிகையோட டைரக்டர் புருஷன் மாதிரி இருக்க சொல்றாடா என்று விமல் சொல்ல, போச்சு வழக்கம் போல வாயை விட்டுட்டான் என்று சேகர் மனதுக்குள் புலம்ப, டேய் சும்மா பேசி ஆத்திரத்தை கலப்பாத, நாம அவங்க அப்பா கிட்ட வாங்கின கடனை கூட திருப்பி கொடுக்க டைம் மட்டும்தான் கேட்டிருக்கோம், விட்டு கொடுக்க சொல்லி கேட்கல. நான் என்னைக்கும் என் உழைப்புல தான் ஜெயிப்பேன், அவளுக்கு கூஜா தூக்கியெல்லாம் என்னால வாழ்க்கையை ஓட்ட முடியாது, மைண்ட் it என்று எச்சரித்து சென்று விட்டான். டேய் விமல, உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை? அவன் நீத்துவோட அனுசரிச்சு போனாதான் நம்ம காசு திரும்ப வரும். நீ இனிமே சாப்பிட தவிர வேற எதுக்கும் வாயை திறக்காத என்று சேகர அவனை எச்சரித்தான்.
என்று அவன் தலையை மட்டும் ஆட்ட, ஆமா ஆமா இதையே மெயின்டைன் பண்ணு, இந்த தலையாட்டுறதை மட்டும் என்றான் சேகர். அவர்கள் நாட்கள் அப்படியே சென்றன. 2 நாட்கள் அன்பும் நீத்துவும் ஒன்றாக சுற்றினால் ஒரு வாரம் அவன் ஏதாவது சொன்னான் என்று அவள் கோபித்து விட்டு சென்று விடுவாள். இருவரும் பிரிந்திருப்பதை பார்த்து விமலும் சேகரும் அவன் வாட்ஸ்அப் செய்தியில் அவனைப் போல் மன்னிப்பு கோரி அனுப்புவார்கள். ஆரம்பத்தில் தான் எதற்காக இறங்கி போக வேண்டும் என்று கோபப்படுபவன் என்னமோ பண்ணி தொலைங்கடா என்று கண்டும் காணாமல் விட்டு விடுவான். அவனுக்கு மெல்ல மெல்ல அவன் சுயத்தையே தொலைத்த உணர்வு. அவளும் அவன் செய்தியை பார்த்த பின் எதுவுமே நடக்காதது போல் ஹாய் ஹனி என்று அவனுடன் ஒட்டிக்கொள்வாள். ஆனால் அவன் மனமோ குழம்பித்தான் போகும். என்ன பொண்ணு இவ, இவ கூடலாம் வாழ்நாள் முழுக்க நம்மளால கடத்திட முடியுமா என்று நினைக்கையில் மலைப்பாகத்தான் இருந்தது. இப்படியே 3 வருடங்கள் கடந்திருந்தன. அன்று காலையில் பார்வதியும் ரத்தினவேலும் கிளம்பி ஆயத்தமாக இருக்க அன்புவும் ஆபீஸுக்கு தயாராகி வந்திருந்தான். அன்பு, நீ ஆபீஸ் போற வழியில எங்களையும் இறக்கி விட்டுடு என்று இருவரும் அவனுடன் காரில் ஏறி அமர்ந்து கொண்டார்கள். போதும் அன்பு, அப்படியே அந்த ஓரமா நிப்பாட்டிக்கோ, இங்கேயே இறங்கிக்கிறோம். இங்கேயா? ஆமாண்டா, இன்னைக்கு ஆதிரைய பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க என்று மாணிக்கம் முடிக்கும் போதே அங்கு விசாலாட்சி வந்திருந்தார். ஆதிரைக்கு கல்யாணமா என்று அவன் ஆச்சரியமாக கேட்க, ஆமாண்டா என்று அவர் முடிக்கும் முன்பே, அண்ணா வாங்க, அண்ணி வாங்க, அன்பு நீயும் வாப்பா என்று அவர் பிரியமாக அழைக்க அன்பும் அவர்களுடன் இறங்கிவிட்டான். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்பந்தானே வந்தாங்க என்று அவர் அழைத்து போக அனைவரையும் வரவேற்று பரஸ்பர அறிமுகமும் முடிந்திருந்தது. பொண்ணு ஐடி கம்பெனில ஒரு வருஷமா வேலை பார்க்கறதா சொன்னாங்க. எங்க பையனும் அந்த கம்பெனில தான் வேலை பார்க்கறான். ஆனா வேற டிபார்ட்மெண்ட் போல. உங்க பொண்ணை பார்த்ததுமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த காலத்து பசங்க மாதிரி அவகிட்ட போய் லவ்வை சொல்லாம முறைப்படி போய் பொண்ணு கேளுங்கன்னு எங்களை அனுப்பி வச்சான். அப்பவே உங்களுக்கு எங்களோட மகனோட குணம் புரிஞ்சிருக்கணும் என்று பையனின் தாய் பெருமையாக சொல்லி முடித்தார். அதே நேரம் அன்போ மாப்பிள்ளையை தன் கண்களால் எடை போட அளவான உயரம், வெள்ளைத்தோல், சின்ன தொப்பை, ஜிப்பா என அனைத்தும் பொருந்தி இருக்க, அப்படியே அம்பி மாதிரி தான் இருக்கான், குடுமி மட்டும்தான் மிஸ்ஸிங், குணமும் கூட அதே தான் போல என்று எண்ணியவனின் எதிரில் ஆதிரை தேவதையாக அலங்கரிக்கப்பட்டு வந்து நின்றாள். அவன் வேலை வேலை என்று அலைந்ததில் அவன் ஆதிரையை பார்த்தே கிட்டத்தட்ட வருடங்கள் இருக்கும். நீத்து மாடல் பெண்கள் என்று மேற்கத்திய உடை அணிந்த பெண்களையே பார்த்து பழகிய அவன் கண்களுக்கு ஆதிரையின் ஒப்பனை இல்லாத இயல்பான தோற்றமும் ஆர்ப்பாட்டம் இல்லாத எளிய புடவையும் அவன் கண்களுக்கு ஏனோ ஒரு புதுவித ஈர்ப்பை கொடுத்திருந்தது. அவன் கண்கள் முதல் முதலாக தன்னை மறந்து அவளை ரசிக்கத் தொடங்கியிருக்க சட்டென சுதாரித்து கொண்டவன் தன் பார்வையை அவள் புறம் இருந்து வேறு புறம் திருப்பியிருந்தான். எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று மாப்பிள்ளை வீட்டார் உற்சாகமாக சொல்ல அனைவர் முகமும் மலர்ந்து கொண்டது. அப்போது ஒரு குரல், எனக்கு பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என்று அந்த அறையை மொத்தமாக அமைதியாக்கியது. எல்லோரும் சற்று அதிர்ந்தே அப்படி கேட்டவனை பார்த்திருந்தனர். ஏனென்றால் அப்படி கேட்டது என்னவோ மாப்பிள்ளை அல்ல, அன்பு செல்வன்தான். பார்வதியோ அவன் அருகில் குனிந்து, நீ எதுக்குடா அவகிட்ட பேசணும் என்று அதட்ட, வேற எதுக்கு, கல்யாணத்தை நிறுத்ததான் என்று அவன் சொன்ன பதிலில் பார்வதியோ வாயடைத்து நின்று விட்டார். பகுதி 10. அன்பு, மெல்ல பேசுடா, என்ன பேச்சு இது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க காதுல விழுந்துட போகுது என்று பார்வதி ஹஸ்கி குரலில் எச்சரித்துக் கொண்டிருந்தார். அம்மா, நீங்க அமைதியா இருங்க, ஆதிரைக்கு இன்னும் பெட்டரான இடம் கிடைக்கும் என்று அன்பு முடிப்பதற்குள் அவன் அருகில் அமர்ந்திருந்த மணமகன் வினோத்தோ, சார் நீங்க ஆதிர ஃப்ரெண்டா என்று கேட்டான். சேச்சே, ஃப்ரெண்டெல்லாம் இல்ல, மொற மாப்பிள்ள என்று அன்பு சொல்ல, சார் நீங்க மொற மாப்பிள்ளையா இருக்கலாம், பட் இப்ப நான் தான் மாப்பிள்ள, ஸோ நான் தான் பொண்ணுக்கிட்ட தனியா பேசணும், ப்ளீஸ் என்று அழுது விடுவது போல் அவன் சொல்ல, அன்புக்கு சிரிப்பு வந்தாலும் அடக்கி கொண்டான். யார் மாப்பிள்ளைன்னு ஆதிர சொல்லட்டும், வா நம்ம ரெண்டு பேரும் உள்ள போய் அவகிட்டே கேட்கலாம் என்று அவன் முதலில் எழுந்து கொள்ள, சார் ஆதிர அவங்க அம்மா கிட்ட எனக்கு ஓகே சொல்லிட்டா, நீங்க இப்ப எதுக்கு புதுசா கன்ஃபியூஸ் பண்றீங்க என்று அவனும் பதட்டமாக எழுந்து நின்றிருந்தான். அவனுடன் வந்திருந்த விருந்தினர்களோ அவர்கள் இருவரும் நண்பர்கள் என்று எண்ணி அவர்கள் பேச்சை பெரிதாக கவனிக்கவில்லை. நம்ம வினோத்துக்கு என்ன குறை கோமதி, அவனுக்கு எதுக்கு இப்படி சின்ன இடமா பாத்திருக்க, பொண்ணுக்கு அப்பா வேற இல்ல போல, அவன் அந்த குடும்பத்தை வேற இனி கட்டி காக்கணுமா? அட ஆமா கல்யாணி, நீ சொல்றது சரிதான், நம்ம வினோத்து கலருக்கே பொண்ணுங்க நீ நானு போட்டி போட்டு வருவாங்க. கோமதி வினோத்தை கொஞ்சம் ஏமாத்தி அடக்கி வச்சிருக்கலாம், அவ என்ன அப்படி பேரழகின்னு இவன் இப்படி மயங்கி விழுந்துட்டானோ என்று வந்திருந்தவர்கள் அவர்கள் பங்குக்கு ஒரு பக்கம் பேசிக் கொண்டு இருந்தனர். ஆதிரை உள்ளே சென்றிருக்க தன் மகன் செய்யும் கலாட்டாவை பார்த்து கொண்டிருந்த பார்வதிக்குதான் இதயம் திக் திக் என்று துடித்தது. இதற்கு மேல் பொறுக்க முடியாது என்று எண்ணியவர் அவர்கள் அருகில் வந்து இருந்தார். தம்பி, நீங்க ஒன்னும் தப்பா நினைக்காதீங்க, இவன் எப்பவும் இப்படிதான். ஆதிரை என் பொண்ணு இவன் எல்லாம் ஒன்னா வளர்ந்த பிள்ளைங்க, குறும்பு கொஞ்சம் ஜாஸ்தி, அதான் ஆதிர வீட்டுக்காரர் என்ற உரிமையில உங்ககிட்ட கலாட்டா பண்றான். நீங்க உள்ள போய் ஆதிரை கிட்ட பேசிட்டு வாங்க, இவன் இங்கேயே இருப்பான் என்ற அன்பின் கையை பார்வதி இறுக பற்றி நிறுத்தியிருந்தார். ஓ அப்படியா ஆண்டி, சார் பேசுற உடனே நானே கொஞ்சம் பயந்துட்டேன், நீங்க உட்காருங்க, நான் ஆதிரை கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் என்று அவனோ இப்போது வாயெல்லாம் பல்லாக ஆதிரையை நாடிச் சென்றான். அம்மா, என் கையை விடுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நம்ம கார்த்தியாவுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளைய பாப்பீங்களா என்று அன்பு கேட்க, ஏண்டா இவருக்கு என்ன குறை, நல்ல குடும்பம், பார்க்க லட்சணமா இருக்காரு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, நம்ம ஆதிர மேல உயிரா இருக்காரு, இதுக்கு மேல என்ன வேணும்? அட போங்கம்மா, சரியான அம்மாஞ்சியா இருக்கான், விட்டா அழுதுடுவான் போல, இப்படி ஒரு டம்மி பீஸ் தான் உங்களுக்கு கிடைச்சானா என்ற அன்புக்கு அவள் மீது இருந்த அத்தனை கோபமும் மறைந்து உண்மையான அக்கறையில் வார்த்தைகள் வெளிவந்தன. அதே நேரம் உள்ளே சென்றிருந்த வினோத்தும் ஆதிரையும் திரும்பி வந்து இருந்தனர். எங்களுக்கு சம்மதம் என்று வினோத் சிரித்த முகமாக சொல்ல, ஆதிரை முகமும் அதை ஆமோதிப்பது போல் சிறு வெட்கத்துடன் மலர்ந்திருந்தது.
ஆஹா, அப்புறம் என்ன, நிச்சயத்துக்கு நல்ல நாளா பாத்திர வேண்டியதுதான் என்று அனைவரும் சந்தோஷமாக தொடங்கிவிட அன்புக்குதான் என்னவோ போல் ஆகிவிட்டது. அவள் சிரித்த முகத்துடன் வினோத்துக்கு ஓகே சொன்னதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதற்கு மேல் அங்கு நிற்க பிடிக்காமல், அம்மா எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேம்மா என்று கிளம்பி விட்டான். வண்டியை ஓட்டிச் சென்ற அன்பு மனம் முழுவதும், எப்படி துருதுருன்னு இருக்கும் தைரியமான பெண் அவ, அவ குணத்துக்கு கொஞ்சமும் பொருந்தாது இந்த கிறுக்கனை எப்படி ஏத்துக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டா என்று எண்ணியபடி அவன் ஆபீஸை அடைந்திருந்தான். அதே கோபத்துடன் அவன் இருக்கையில் அமர்ந்து மெல்ல மெல்ல தன் எதிரில் இருந்த கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில் ஆள்படிய துவங்க அவன் எண்ணங்களும் வேலையில் மூழ்கத் துவங்கின. இந்த 3 வருடத்தில் அவர்கள் பேர் சொல்லும் அளவிற்கு அவர்கள் விளம்பர கம்பெனியை வளர்த்திருந்தார்கள். அவர்கள் மூவரின் உழைப்பு அதற்கான வெற்றியை கொடுக்க துவங்கியிருந்தது. அவர்கள் பட்ட கடனை கிட்டத்தட்ட முடித்திருந்தார்கள். அவர்களின் திறமையை பார்த்துதான் சேட்டும் நீத்து திருமணத்திற்கு பச்சை கொடி காட்டியிருந்தார். அதுவரை அவர்கள் அதிக முதலீடு இல்லாத சின்ன சின்ன கம்பெனிகளுக்கு மட்டுமே விளம்பரம் செய்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒரு தடவை பெரிய வாய்ப்பை பெற்று 25 லட்சம் ரூபாய் வரை நட்டப்படுத்திய பயம் அவர்கள் மூவர் மனதிலும் தடைக்கல்லாக இருந்துவிட்டது. இப்போது அவர்கள் அனைத்து கடனையும் முடித்திருக்க சற்று பெரிய ஆர்டர் எடுத்து அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்று ஏகமனதாக மூவரும் ஒத்துக்கொண்டார்கள். இந்த முறை நீத்துவின் தந்தையோ அவராகவே முன்வந்து அவர்களுக்கு கடன் கொடுத்தார். அந்த உற்சாகத்தில் மூவரும் அந்த பெரிய நகைக்கடையின் விளம்பர தயாரிப்பில் இறங்கியிருந்தார்கள். அந்த விளம்பரமும் சிறப்பாகவே தயாராக துவங்கியிருந்தது. நீத்து நடித்து முடித்து வந்த வெப் சீரியஸ் அவ்வளவு சிறப்பாக போகவில்லை. ஆனாலும் தன் தந்தை செல்வாக்கு கொண்டு சினிமாவில் 2 பெரிய பட வாய்ப்புகளை வாங்கியிருந்தாள். நீத்துவோ ஷூட்டிங் என்று பிஸியாக இருக்க அவர்கள் சந்திப்பு வெகுவாக குறைந்திருந்தது. Honey, I really miss you, but don't worry, இந்த நியூ இயர் பார்ட்டி உன் கூட தான், ஃபன் பண்ணிடலாம் என்று போனில் அவள் கொஞ்சி விட்டு வைத்திருந்தாள். ஆனால் உண்மையில் அவன் மனதுக்குள்ளோ ஆரம்பம்லாம் நல்லாதான் இருக்கும், அதுக்கப்புறம் 10 நிமிஷத்துல சண்டைய ஆரம்பிச்சிடுவா, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாம் என்பது போன்ற நிலைதான் அவனுக்கு இருக்கும். இப்படியே நாட்கள் கடந்து செல்ல அன்று அவன் வேலை முடிந்து வீடு திரும்பும்போது மழை பெய்ய துவங்கியிருந்தது. ஒரு குர்த்தி அணிந்த பெண் டூ வீலர் தள்ளி கொண்டு செல்வது தெரிந்தது. அருகில் சென்ற போதுதான் அது ஆதிரை என்று அறிந்தவன் காரை அவளை மறித்து நிறுத்தினான். யார் என்று சற்று அதிர்ந்த ஆதிரைக்கு அது அன்பு என்றதும் சிறு நிம்மதி பரவியது. ஆதிரை, வண்டியை ஓரமா நிறுத்திட்டு வந்து கார்ல ஏறு என்று அவன் கார் கண்ணாடியை இறக்கி சொன்னான். வேண்டாம் அன்பு, வீடு பக்கம்தான் என்றாள் அவள். முட்டாள் என்று மனதுக்குள் திட்டியவன், ஏய் சும்மா பிகு பண்ணாம வண்டியில ஏறிடி என்று அவன் உரும, கார் ஈரம் ஆயிடும் அன்பு என்று அவள் தயங்க, பரவாயில்ல நான் தொடச்சுக்கிறேன் என்று அவன் சொல்ல ஆதிரையும் உள்ளே ஏறி அமர்ந்து கொண்டாள். அன்று இடியுடன் மழை வெளுத்து வாங்க, மழை கொஞ்சம் நிக்கட்டும் ஆதிர என்று அன்போ காரை ஓரமாக நிறுத்தியிருந்தான். குளிரில் அவள் உதடுகள் லேசாக நடுங்கின.
ஈரத்தில் அவள் உடை வேறு அவள் உடலோடு இறுக ஒட்டி கொண்டது. ஷால் இருந்தால் கூட சங்கடமாக தோன்றாது. வேறு வழி இல்லாமல் தன் நடுக்கத்தை கட்டுப்படுத்த அவள் உதடுகளை கடித்து கொண்டாள். அதுவரையில் அன்பும் இமைக்க மறந்து அவளையேத்தான் ரசித்துக் கொண்டிருந்தான் என்ற உண்மையை சொன்னால் இருவருமே நம்ப மாட்டார்கள். அவள் செவ்விதழ்களை தீண்டினால் எப்படி இருக்கும் என்று அவன் எண்ணங்கள் அவன் கட்டுக்குள் அடங்காமல் தறிக்கெட்டு ஓடத் துவங்கியிருந்தன. சற்றென்று உணர்வு பெற்றவன், ச்ச, என்னாச்சு எனக்கு என்று சுதாரித்துக் கொண்டான். அவள் நிலை உணர்ந்து காரில் ஏசியை நிறுத்தினான். கதகதப்பையும் அவளுக்காக கூட்டினான். இந்தா இந்த கோட்டை போட்டுக்கோ என்று அவன் அணிந்திருந்ததை கலட்டி அவளிடம் கொடுத்தான். அவளும் மறுக்கவில்லை. அவள் நடுக்கம் நிற்கும் வரை காத்திருந்தான். ஆதிர, நான் உங்ககிட்ட அன்னைக்கே பேச நினைச்சேன். நீ எதுக்காக அந்த மாப்பிள்ளைக்கு ஓகே சொன்ன? அவன் உனக்கு கொஞ்சமும் பொருத்தமே இல்லை என்றான். அவன் சொன்னதை கேட்ட ஆதிரையோ சற்று அதிர்ந்துதான் போனாள். ஏன் அன்பு, வினோத்துக்கு என்ன குறை? என்கிட்ட பிரியமா தான் பேசுறாரு, என்னை அக்கறையா பாத்துக்கிறாரு. ஏய், சும்மா கிளவி மாதிரி பேசாத. நீ என்ன சின்ன பாப்பாவா உன்னை நல்லா பாத்துக்கிறதுக்கு? நீ ஏற்கனவே வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிற. You are independent. நீ அவனை கல்யாணம் பண்ணா நீ தான் அவனை பாத்துக்கணும். ஒரு அடி அடிச்சா கூட தாங்க மாட்டான் போல. ஆதிரைக்கோ கோபத்துக்கு பதில் அவன் சொன்ன தோணியில் சிரிப்புதான் வந்தது. தன் பற்களை அழுத்தி அடக்கி கொண்டவள், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அன்பு? நானும் கார்த்திகாவும் கராத்தையில பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கோம். அவரை யாராவது கலாட்டா பண்ணாங்க துவம்சம் பண்ணிடுவேன் என்றாள். அதாண்டி நடக்க போகுது, அதை விடு. இங்க பாரு ஆதிர, எதுக்கு இப்ப நீ அவசரப்படுற? உனக்கு இந்த ஜிப்பாவை தவிர வேற நல்ல மாப்பிள்ளையே கிடைக்கலையா? அந்த ஆந்த மூஞ்சி வேணாம்னு சொல்லிடி, நானே உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தரேன் என்றான். அன்பு, நான் சந்தோஷமா தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அதுக்கு 2 காரணம் இருக்கு என்று ஆதிரை சொன்னாள். அப்படி என்ன காரணம் சொல்லி தொலை. முதல் காரணம், நான் எங்க அம்மாவை என் வீட்டு பக்கத்திலேயே குடி வச்சுக்குவேன், அப்பப்போ போய் பார்த்துக்குவேன். அவன் அதுக்கு ஒத்துக்கிட்டான். ரெண்டாவது காரணம், நான் எக்காரணம் கொண்டும் என் வேலையை விட மாட்டேன். என் மாச சம்பளம் எல்லாத்தையும் எங்க அம்மாவுக்காக நான் புதுசா வாங்க போற வீட்டுக்கும் அவங்க செலவுக்கும் கொடுத்துடுவேன்னு சொன்னேன். அந்த 2 கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டான். அதான் நானும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் என்றாள். சரி, அவன் இப்போ ஒத்துக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறமா மாத்தி பேசினா உன்னால என்ன பண்ண முடியும் என்று அவன் சந்தேகத்தை கிளப்பி விட்டான். ஆதிரை முகத்தில் சின்ன கலவரம். வினோத் அப்படி மாறுவானா என மனம் நெருடலை கொடுக்க, இவன் நம்மளை தேவையில்லாம குழப்பி விடுறானோ என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டாள். அப்படியெல்லாம் வினோத் பண்ண மாட்டாரு. ஒருவேளை அப்படி ஏதாவது பண்ணா நான் ஏன் கைவரிசையை காட்டிடுவேன் என்று அவள் கைகளை இறுக்கி காட்ட, பாவம் தாண்டி அந்த வினோத்து, உங்ககிட்ட எத்தனை அடி வாங்கி சாக போறானோ என்று அவன் சொன்ன தோணியில் இருவருக்குமே சிரிப்பு வந்துவிட்டது. பல வருடங்கள் கழித்து இன்றுதான் இருவரும் இயல்பாக சிரித்து பேசுகிறார்கள். இருவருக்குமே அந்த தருணம் இனிமையாக தோன்றியது. அன்பு, நான் ஒன்னு கேட்டா நீ தப்பா நினைக்க மாட்டியே என்று ஆதிரை கேட்க, கேளு பாக்கலாம். நீ எதுக்கு என் கல்யாணத்தை நிறுத்த பாக்குற?
உனக்கு என்ன புதுசா என் மேல இன்ட்ரெஸ்ட்? நீ ஒருவேளை என்ன லவ் பண்றியா என்று அவள் பட்டென்று கேட்டுவிட அவள் கேட்ட கேள்வியில் அன்பு என்னவோ திணறித்தான் போனான். வாட், லவ்வா? உன்னையா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன் ஏன் அப்படி கேட்ட என்று அவன் கேட்க, இல்ல நீ என்னை வழக்கமா பாக்குற பார்வைக்கும் இப்ப சமீப காலமா பாக்குற பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு காலேஜ்ல கூட எனக்காக உன் பின்னாடியே சுத்தின அந்த கிளியோபட்ராவை கூட அடிச்சியே, அதான் கேட்டேன். ஐயோ, நம்ம பார்த்து வளர்ந்த பொண்ணு, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அட்வைஸ் பண்றேன். நீ என்னடானா என்னையே திருப்பி விடுற. போடி, உனக்கெல்லாம் அந்த ஆந்த மூஞ்சி மாப்பிள்ள தான் சரியான ஜோடி, அவனையே கட்டிட்டாளு என்று முடித்த போது அவள் வீடு வந்து இருந்தது. அடுத்த பகுதியுடன் நாளை சந்திப்போம். நன்றி.